என் அன்பு பிள்ளையே, மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக் கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டார். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ இந்த saiappa உன்னோடு இருக்கின்றேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகின்றது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு வரத்தான் போகிறார். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ முயற்சி செய்தால் இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நடக்கும் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு. எல்லாம் கூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் நிச்சயமாக ஏற்றம் பெறுவார்கள். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டா கனியல்ல குழந்தையே. முதல் படியை எடுத்து வை. நீ கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல். நடப்பது நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் மட்டுமே என்பதை மனதில் கொள். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஏன் பயப்படுகின்றாய் தங்கமே? நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான்.
அதில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வர எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. ஆனால் அதற்கு முன் என் குழந்தை எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று தான் நான் இந்த பரீட்சையை உனக்கு கொடுத்துள்ளேன். இதில் இருந்து நீ தைரியமாக வெளியில் வருவா. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ இழந்த அனைத்தையும் மீட்கப் போகின்றாய். உன் குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமையாகும். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. என்னை நம்பு குழந்தையே. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த முழு பிரபஞ்சமும் அன்பெனும் கடலில் மூழ்கி இருக்கின்றது. எனவே அன்பை மட்டும் விதைத்து அன்பையே அறுவடை செய். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. எல்லாம் கொடுத்த எனக்கு எதை கொடுத்தால் தீரும் என்பதும் தெரியும். நீ கேட்கவே வேண்டாம், வந்து சேரும். நம்பி இரு, பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் என்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உன் முயற்சிக்கான தக்க பலனை அடைவா. என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க செய்வேன். எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா? இந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் மாற்றி அமைப்பேன் உனக்கு சாதகமாக. பல மணி நேரம் பேசும் உதடுகளை விட சில நிமிடம் நினைக்கும் இதயத்திற்குத்தான் பாசம் அதிகம். பழிவாங்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தியவர்கள் இறுதியில் தங்கள் கர்மாவை எதிர்கொள்வார்கள்.
உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். சாய்பாபாவின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை என் வார்த்தைகள். இன்னும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் என் குழந்தையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். கலங்காதே. உன்னை சுற்றி நடப்பதை புரிந்து கொள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக இரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனது நன்மைக்கே. உனக்கு உண்மையான உறவுகளை புரிய வைக்கவே அனைத்தையும் நான் நடத்துகின்றேன். கலங்காதே. சத்தியம் தவறாமல் நான் உன்னை காப்பேன். இது என் சத்திய வாக்கு. அன்பு குழந்தையே, நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராகு. நல்லதே நடக்கும். கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. சாயி என்று சரணடைந்தால் சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் பெருகும். இந்த கலியுகநாதனின் காலடி பணிந்தால் கஷ்டங்கள் குறையும், கர்மாவும் கண்ணெதிரே வராது. உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். நியாயமான கோரிக்கையுடன் நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி. செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு. விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே.
தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவே. வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம். ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான்.
அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. சாயப்பா, நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது புரிகின்றது தங்கமே. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்து விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கி தருவேன். பொறுமையாக இரு குழந்தையே. என்னுடைய லீலைகள் எழுதப்படுமானால் அறியாமை அகலும். அவைகள் கவனத்துடனும் பக்தியுடனும் கேட்கப்படுமானால் இவ்வுலக வாழ்க்கையின் உணர்வு தணிந்து பக்தி, அன்பு ஆகியவற்றின் வலிமையான அலைகள் மேல் எழும்பும். என்னுடைய லீலைகளின் ஆழத்தில் ஒருவன் மூழ்குவான் ஆனால் அவன் ஞானம் என்னும் விலை மதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை குழந்தையே. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன் வசமாகாது. நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் ஒருபோதும் கலகம் செய்வதில்லை. என் வைரமே, கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். மனம் சாந்தமடையும். அபரிமிதமான நன்மைகள் விளையும். குழந்தையே, எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கான மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். கலங்காதே. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.